மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மெத்த மகிழ்ச்சி அடைகிறேன். கோவலன் பாடிய கானல் வரி பாட்டை தொடர்ந்து மாதவி எதிர்நிலை பாடலாக பல்வேறு சிந்தனைகளை வைத்து உள்ளத்திற்குள் வெகுண்டவளாக பாடிய பாடல்கள் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிற நிலையிலே இப்பொழுது மயங்குதிணை நிலைவரி பாடலாக சில பாடல்களை பாடுகிறாள். அதாவது தான் செய்கிற அந்த களவொழுக்கத்தை தாய் அறிந்தால் என்ன செய்வது என்று தாய்க்கு பயந்து தன்னுடைய செய்திகளை வெளிப்படுத்துவதாக தன்னுடைய பாடலை அமைத்து பாடினாள். மீன்கொடி உடைய காமன் எய்திய அம்புகளால் என் மேனியிலே உண்டாகி இருக்கிற புதிய புண்களை என் தாய் அறிந்தால் நான் என்ன செய்வது? மேலும் கேட்கிறாள், நெய்தல் நிலத் தலைவனே, மழைக்காலத்தில் பூக்கிற பீர்க்கம் போவை பூவை போல என் மேனி எங்கும் பசலை பூத்து கிடக்கிறதே, இந்த பசலை பூத்த நிலையை என் தாய் பார்த்து விட்டால் நான் என்ன செய்வது? மேலும் சொல்லுகிறாள், என் உடல் மெலிந்தும் இறங்கியும் காணப்படுகிறதே, மெலிகிறது இறங்குகிறது, கையிலே இருக்கிற வளையல்கள் சோர்ந்து கழன்று கீழே விழுகின்றன, இவற்றையெல்லாம் கண்டு உன் மெலிவிற்கு காரணம் என்ன என்று தாய் கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன் என்று தாய் அறிந்தால் நான் என்ன செய்வது என்ற ஒரு ஏக்கத்தை வெளிப்படுத்துகிற பாடல் கோவலனை மேலும் சிந்திக்க வைக்கிறது. அதற்கு பிறகு மாலை காலத்தினுடைய மயக்கத்தை உணர்த்தி சில பாடல்களை பாடுகிறாள். கையில் இருக்கிற வளையல்கள் நெகிழ்கின்றன, அதுபோல இந்த கை வளையல்கள் நெகிழ்வதற்கு காரணம் இந்த மாலைக்கால மயக்கம் தானே. இப்படி என்னை வாட்டுகிற மாலை பொழுது தலைவன் சென்றிருக்கிற ஊரிலும் அந்த நாட்டிலும் மாலைக்காலம் வராமலா போய்விடும். இந்த வருத்தம் தலைவனுக்கும் இருக்கத்தானே செய்யும். அது மட்டுமல்ல, என் கண்களிலே கண்ணீர் சொரிகின்றன. இந்த கண்ணீர் சொரிவதற்கான காரணம் மாலை பொழுது வந்தவுடனேயே தலைவன் மீது எனக்கு நினைவு வந்து விடுகின்றது. அந்த நினைவின் ஏக்க பெருமூச்சுதான் என் கண்களிலே கண்ணீராக பெருக்கெடுக்கிறது. இந்த மாலை கால பொழுது தலைவர் நாட்டிலும் வரத்தானே செய்யும். இந்த கதிரவன் மறைவு என்பது தலைவன் சென்றிருக்கிற நாட்டிலும் உண்டுதானே. ஆக என் வருத்தம் தலைவனுக்கும் இருக்கத்தானே செய்யும் என்று தலைவன் மேல் குறிப்பு வைத்து பாடுகின்றான். அது மட்டுமல்லாமல் இந்த உயிர் மீது பகை கொண்டிருக்கிற மாலை காலம் ஏன் வருகிறது? என் உயிர் மேல் பகை கொண்டிருக்கிற அந்த மாலை பொழுது, மாலை பொழுது வந்தாலே என் உயிர் பிரிந்து விடுமோ என்று தோன்றுகிற அளவிற்கு என்னை வருத்துகிறது, வாட்டுகிறது. மாலை பொழுதின் மயக்கத்தை பற்றி புலம்புபவளாக மாதவி பாடுகின்றாள். அதற்கு பிறகு இன்னும் சாயல் வரி பாடல்கள் பலவற்றை மாதவி பாடினாள். என்ன சொல்லுகிறாள்? நாம் கடற்கரை சோலையிலே விளையாண்டு கொண்டிருக்கிற பொழுது தாழை மரம் நிறைந்த இந்த கடற்கரை சோலை பகுதிக்கு தலைவன் ஒருவன் வந்தான். அந்த நேரத்திலே நாம் பொய்தல் விளையாட்டை விளையாண்டு கொண்டிருந்தோம். தலைவன் வந்தபோது அவனை பார்த்த மாத்திரத்தில் நம் பொய்தல் விளையாட்டையே மறக்கச் செய்கிற அளவிற்கு அவன் நம்மை மாற்றி விட்டானே. அந்த சிந்தனை நம் இதயத்திலே இன்னும் மாறாமல் அல்லவா இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சிந்தனை இன்னும் நம் மனதை விட்டு அகலவில்லையே. மேலும் சொல்லுகிறான், அருள் செய்வாய் வேண்டி நின்ற அவர், அருள் செய்வது போல அருள் சுரப்பது போல வந்து நின்ற அந்த தலைவர் நாம் நம்மை பார்த்ததும் அவரும் மயங்கி விட்டார். அவர் நம்முடைய மான் விழியையும் மான் பார்வையையும் மான் மருட்சி போன்ற பார்வையையும் அவர் என்ன மறந்தா போயிருப்பார்? அவரால் மறக்க முடியுமா? மறப்பாரா அவர்? அன்னத்தின் துணையோடு இருக்கிற அந்த நேரத்திலே நாம் பசலை பூத்திருக்கிற இந்த நிலையை எல்லாம் அவர் நிச்சயம் மறக்க முடியாது, அவரால் மறந்துவிடவும் முடியாது என்று சொல்லுவது போல தலைவனை நினைத்து பாடுவது போல மாதவி பாடிய பாடல் கோவலனை மேலும் மேலும் கொதிப்புறச் செய்கிறது. எப்படி நீர் கொதித்தால் எப்படி மனம் வெதும்புமோ அதுபோல அவளுடைய அவனுடைய மனம் மேலும் மேலும் கொதிநீர் போல சூடேற்றிக் கொண்டே சூடேறிக்கொண்டே இருந்த நிலையை நம்மால் உணர முடிகிறது. மாதவி அப்படி என்ன பாட்டு பாடினால் மேலும் மேலும் வெறுப்படைய வைக்கிற பாடல் என்ன என்று பார்த்தால், கைதை வேலி கழிவாய் வந்து எம் பொய்தல் அழித்து போனார் ஒருவர். கோவலனை பக்கத்தில் வைத்துக் கொண்டே ஒரு தலைவனை நினைத்து பாடுவது போல பொய்க்கூற்று வைத்து பாடியது அவளையே ஒரு பொய் வாழ்க்கைக்கு தள்ளுவதாக அமைந்து விட்டது. கைதை வேலி கழிவாய் வந்து எம் பொய்தல் அழித்து போனார் ஒருவர். கோவலன் மேல் அவ்வளவு அன்பு செலுத்த முடியாது. கோவலனை தவிர வேறு எந்த ஆடவனையும் நினைத்து பார்க்காத மாதவி கோவலனுடைய எண்ணத்தை தவறுதலாக புரிந்து கொண்டு, கோவலனுடைய சிந்தையை தவறுதலாக புரிந்து கொண்டு, கோவலன் கண்ணகியை நினைத்து பாடிய அந்த கூற்றினை தவறுதலாக புரிந்து கொண்டு இவளும் வேறு தலைவனை நினைப்பது போன்ற ஒரு குறிப்பு அங்கே தொனிக்க வைத்து பாடியதுதான் மாதவியினுடைய வாழ்க்கையையே இருட்டடிப்பு செய்வதாக அமைந்துவிட்டது. கைதை வேலி கழிவாய் வந்து எம் பொய்தல் அழித்து போனார் ஒருவர், பொய்தல் அழித்து போனார் அவர் நம் மையல் மனம் விட்டு அகல்வார் அல்லர்.
கானல் வேலி கழிவாய் வந்து நீ நல்கென்றே நின்றார் ஒருவர், நீ நல்கென்றே நின்றார் அவர் நம் மானோர் நோக்கம் மறப்பார் அல்லர். அன்னம் துணையோடு ஆடக்கண்டு நென்னல் நோக்கி நின்றார் ஒருவர், நென்னல் நோக்கி நின்றார் அவர் நம் பொன்னேர் சுணங்கில் போவார் அல்லர் என்று ஒரு தலைவனை நினைத்து பாடுவது போல தலைமகள் இயற்பட மொழிதல் என்ற அகத்துறை மரபு சார்ந்த பாடலை மாதவி பாட பாட கோவலனுடைய சிந்தை நெருப்பாக தகித்தது, கனலாக தகித்தது. அதனால் அவன் மேலும் மேலும் கோபமுற்று கொண்டே இருந்தான். அதற்கு பிறகும் மாதவி விடுவதாக இல்லை. மேலும் சில பாடல்களை பாடினாள். என்ன பாடல்கள் என்பதனை நாளை நாம் சந்தித்து சிந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைகூறி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.